ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஒரு கிராம் நூறு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நாற்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று முப்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது தேங்க்யூ ஃபார் வாட்சிங்